சார் நீ ஏன் சார் எங்களை பிடிச்சி? நான் தான்
குடும்பத்தில் என் உடன் பிறந்த தம்பி டாக்டர் கேடி மறைவிற்கு பிறகு என் உடன்பிறவா தம்பி புகழேந்தி மறைந்திருப்பது கட்சிக்கு மட்டுமல்ல, என் குடும்பத்திலே ஒருவரை இழந்துவிட்டதாகத்தான் எல்லோரும் கருதுகிறோம். குடும்பத்தில் ஒருவராக இருந்தார். தன்னுடைய வாழ்நாளில் 1955இல் பிறந்து இன்று 69 வயது நிறைந்திருக்கிற இந்த குறைவான வயதிலேயே அவர் மறைந்திருப்பது எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே மிக பெரும் துயரத்தை ஏற்படுத்தி, எப்பொழுதும் அண்ணா அண்ணா என்று அழைத்து நான் அழைக்கிற பொழுதெல்லாம் ஓடோடி வருகிற ஒருவராக இருந்தவர் தான் புகழேந்தி. கிளைக்கழக செயலாளராக, மாவட்ட பிரதிநிதியாக, பொதுக்குழு உறுப்பினராக, தலைமை செயற்குழு உறுப்பினராக, ஒன்றிய செயலாளராக, அதற்கும் மேலாக மாவட்ட பொருளாளராக, பிறகு மாவட்ட அவைத்தலைவராக, மாவட்ட செயலாளராக கழகத்தில் படிப்படியாக தன்னுடைய பணியை உயர்த்தி கொண்டவர்தான் அந்த புகழேந்தி. அரசியல் ரீதியாக அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக, அதேபோல ஒன்றியத்தினுடைய கோலியனூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக, பிறகு விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக முதல்வர் தலைவர் அவர்களுடைய நெருக்கமான ஒரு கழகத் தோழராகவும் செயல்பட்டவர் தான் புகழேந்தி. அவருக்கு இருந்த வியாதி நீண்ட நாட்களாக அவரே யாரிடமும் சொல்லாமல் மறைத்து வைத்திருந்தார். அவர் கேன்சரினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்.
அவருடைய மறைவு என் குடும்பத்திற்கும் கழகத்திற்கும் என் தமிழகத்திலே இருக்கிற அரசியலுக்கும் குறிப்பாக எங்களுடைய தமிழக முதல்வருக்கும் அனைவருக்கும் ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பாக அவருடைய இழப்பு இருந்தது. அவர் இடைத்தேர்தலிலே நின்று தோல்வியுற்றார். பிறகு தேர்தலிலே நின்று வெற்றியும் பெற்றார். ஆகவே எந்த தோல்வியையும் கண்டு துவளாத அவர் இன்று மறைந்திருக்கிறார் என்பதை பார்க்க கேட்கிற பொழுது உண்மையிலேயே எங்களால் அந்த குடும்ப துயரத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. அவர் எல்லா கழகத்தோழர்களையும் தன்னுடைய குடும்பம் போலவே நடத்தியவர். எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒருவரை இழந்து இருப்பது உண்மையிலேயே எங்கள் மாவட்டத்திற்கு பெரிய இழப்பு, தமிழ்நாட்டிற்கே ஒரு பெரிய இழப்பு, கழகத்திற்கு ஒரு பெரிய இழப்பு. அவரை இழந்து வருகின்ற அவருடைய துணைவியார், அவருடைய பிள்ளைகள் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளைங்க தான், என் பிள்ளைங்க மாதிரி தான் எல்லாத்தையும் வளர்த்தோம். அவர்களுக்கெல்லாம் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மாலை 4 மணிக்கு அவருடைய சொந்த கிராமமான அத்தியூரில் அவருடைய உடல் தகனம் செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை இழந்து வாடும் குடும்பம், திராவிட முன்னேற்றக் கழகம் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Sir CM.